ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இந்த தாற்காலிகமான ஒரு சுகத்துக்காவா இவ்வளவு பாடுபட்டோம், ஜன்மா பூரா பாடுபட்டோமே, ஒரு தற்காலிகமான சுகத்துக்காவா? ச்சே, இது வேண்டாம், ஒரு நித்தியமான பதத்தை அடைவோம் என்று தனக்குத்தானே தெரியும் பொழுது அதுக்கு என்ன வழி அப்படின்னு தோணும். என்ன வழின்னு தோணித்தானால் அந்த வழி காற்றவரை தானே ஆசையிக்கணும்னு தோணும். அது வரையிலும் பக்கத்து வீட்டிலேயே ஒரு ஞானி இருந்தா கூட சண்டை போட தோணுமே தவிர சேவிக்கணும்னு தோணாது. பொறாமப்படுவுமே தவிர சேவிக்கணும் தோணாது. அப்போதுதான் குரு வேணும்னு தோன்றது. உலக வாழ்க்கை அலுத்து போன பிறகுதான் குரு வேணும்னு தோன்றது. அப்போ அந்த குருவை இவன் நாடி போவா, சுயநலமற்ற குரு. ஆகினால சிஷ்யன் 1 கோடி ரூபாய் தருவனா அப்படின்னு நினைக்கிற குருவால இந்த வாழ்க்கையினுடைய வெளிச்சத்தை காட்ட முடியாது. குருவனிடத்துல போகணுமானால் ஒரு துளசி தளம் போருமே, அதை கொண்டு குருநாதனிடத்துல கொடுத்துட்டு சேவிச்சால் அனித்யைகி திரவியைகி பிராப்தவானஸ்மி நித்தியம் என்று உபனிஷத்து சொல்றது. நீ அனித்தியமான ஒரு பொருளை கொண்டு குருநாதனிடத்துல கொடுத்துட்டு நித்தியமான பொருளை வாங்கிட்டு வரையே என்று உபனிஷத் சொல்றது. இந்த அனித்தியமான பொருளுக்கு ஒரு வேல்யூ கிடையாது. அது சொல்றது வேதாந்தம். சமித்பாணி சோத்ரியம் பிரம்மனிஷ்டம் என்று சொல்லுகிறது. ஒரு அரசன் குச்சியை எடுத்துட்டு போ, சமித்துன்னு பேர் அரசங்குச்சிக்கு. இந்த அரசங்குச்சியை கொண்டு குருநாதர் எதிரில் வச்சு விட்டு நீ சேவிச்சியானால் அரசங்குச்சி எவ்வளவு நாள் இருக்கும், அதுக்கு என்ன வேலை? அனித்தியமான இந்த அரசங்குச்சியை கொண்டு வெறுங்கையோட போகக்கூடாது ஆச்சாரியனிடத்துல என்பதற்காக ஒரு அரசங்குச்சியாவது கொண்டு வச்சுட்டேயானால் அவர் பரமபதத்தையே உன் கையில கொடுத்து விடுறாரே, நித்தியமான சாஸ்வதமான பொருளை கொடுத்து விடுறாரே. அவரிடத்துல இருந்து அப்புறம் நாம் சாஸ்திரங்களை கேட்கணும், ஸ்ரீபாஷ்யம் கேட்கணும், பகவத் விஷயம் கேட்கணும். அப்படிங்கிறத வேதம் நான்காகாயி என்று அடுத்த வாக்குனால தெரிவிக்கிறார். முதல்ல பிரத்யட்ச பிரமாணத்தை தள்ளினார், சப்த பிரமாணத்தை எடுக்கிறார். வேதம் நான்காயின் சப்த பிரமாணத்தாலே சாஸ்திர பிரமாணத்தாலே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை அடுத்தபடி சொல்றார். விளக்கொளியாய் முளைகித்து எழுந்த திங்கள் தானாயே விளக்கொளியாய். விளக்கு மங்கி இருக்கும், அதை வந்து இப்படி தூண்டி விட்டுவிட்டால் பளிச்சென்றது. அதுக்கு மங்கி இருக்கக்கூடிய ஒரு சுடர் தூண்டி விட்டால் எப்படி பளிச்சென்னு ஆயிடுமோ அதுபோல நமக்கெல்லாம் ஹிருதயத்துல ஒரு பக்தியோ ஞானமோ மங்கி இருக்கும். இந்த பக்தி ஞானம் இல்லையானா வந்து உட்காரவே மாட்டோம். இங்க உட்கார்றதுக்கு காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு ஞானம் பக்தி ஹிருதயத்துல இருக்கு. வந்து உட்கார்ந்துன்றது ஆச்சாரியன் தன்னுடைய அமிர்தமயமான வாக்குனாலே இதை தூண்டி விட்டுட்டாரானால் உனக்கு சொல்பம் இருக்கக்கூடிய ஞானம் பிரகாசமாயிடுறது இல்லையா? அதனால விளக்கொளி என்று சொல்லுகிறார். இது சிரவணம், எல்லாத்துக்கும் அடிப்படை சிரவணம். ஞானமானாலும் பக்தியானாலும் தர்மமானாலும் தர்மத்தையும் உட்கார்ந்து கேட்டாதானே அவன் தர்மத்தை செய்யணும்னு தோணும். பக்தியும் உட்கார்ந்து கேட்டாதானே பகவத் குணமும் பகவான ஆராதிக்கணும்னு தோணும். ஞானமும் உட்கார்ந்து கேட்டாதானே அவனுக்கு அனித்தியமான இவைகளை விட்டு நித்தியமான ஆத்மஸ்வரூபம் தோணும். எல்லாத்துக்கும் அடிப்படை சிரவணம். சிரவணங்கிறது கேட்கிறது, ஒரு ஆச்சாரியனை ஆசிரியித்து கேட்கிறது. சிரவணத்தினால வரக்கூடிய ஒரு ஒளி, அதை விளக்கொளி என்று சொல்கிறார். விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள் தானாய். சிரவணத்துக்கு பிறகு சிரவணம் மனனம் நிதித்தியாசனம் என்று சொல்லுகிறது. அத உபனிஷத்து ஆத்மாவா அரே திரஷ்டவ்யா ஸ்ரோதவ்யோ மந்தவ்யோ நிதித்தியாசித்தவ்யா என்று சொல்லுகிறது. கேட்கறதுக்கே பாக்கியம் இல்லை அப்படின்னா அதை மனசுல கொண்டு வரத்துக்கு பாக்கியம் இருக்காது. கொண்டு வந்தாலும் அதை ஹிருதயத்துல சிந்தனை பண்ணி பார்க்கணும். சிந்தனை பண்ணினாலும் அனுபவத்துல கொண்டு வரணும். அதுதான் இங்க சொல்லப்படுறது. ஏதோ வேதாந்தத்தை கேட்கறதுங்கிறது அது ஒரு பொழுதுபோக்கு என்று நினைச்சு சித்தநேரம் இப்படி உட்கார்ந்து கொண்டு வேதாந்தத்தை கேட்டு நான் உபனிஷத் பாடத்துக்கு போறேன், வேதாந்த லெக்சருக்கு போறேன் அப்படிங்கிறது ஒரு ஹம்பக். நான் படிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஹம்பக். அது போராதா? அது எல்லாவற்றையும் மனசுல மனனம் பண்ணணும். மனசுல மனனம் பண்ணி தேக்கணும், தேக்கி அனுபவத்துல கொண்டு வரணும். அதுக்குதான் சவணம் மனனம் நிதித்தியாசனம் என்று சொல்லப்படுறது. இல்லாத போனா உள்ளோர்க்கு.